அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு தணிக்கையில் பாடம் ஒன்பதான தணிக்கை கட்டணம் அப்படின்ற பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் செமஸ்டர் ரிலேட்டடான நிறைய லெசன்ஸ், ஓகே, வங்கியல்ல, நகை மதிப்பீடில் அதுக்கு என்ன கிளாஸஸும் நம்மளோட யூடியூப் போய் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்கும். இன்னொரு ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நீங்கள் தனியாக வேறு எந்த மெட்டீரியலும் தேவையில்ல. நம்மளோட புக்கை எடுத்து வச்சுட்டு நான் என்ன சொல்கிறேனோ அதை லிசன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த லெசன் வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் முடிச்சிடலாம். மோர் தென் எனஃப். வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். சரி, ஓகே. கூட்டுறவு தணிக்கை அப்படின்னு கூறுற அதை பற்றி கூறுற சட்டப்பிரிவு என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எண்பதில் உட்பிரிவு ஆறு அப்படின்றது தான் வந்து கூட்டுறவு தணிக்கையை பற்றி சொல்லுது. ஓகே, தணிக்கை கட்டணம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது வந்து தணிக்கையாளர் வந்து தணிக்கை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சம்பளம் தரணும் சங்கத்தில். அந்த தணிக்கை கட்டணத்தை யார் நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தணிக்கைத்துறை கிடையாது, நிதித்துறை தான் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? யார்? நிதித்துறை தான் தீர்மானம் பண்ணும். First point. Second point என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தணிக்கை செய்யப்படப்படுகிற அந்த சங்கத்துக்கு வந்து தணிக்கையாளர் வந்து ஒரு கேட்பு பட்டியல் கொடுப்பார். அதாவது வந்து இந்த டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி வைங்க, நான் வந்து தணிக்கை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. அந்த கேட்பு பட்டு பட்டியல் கிடைச்ச மூணு மாதத்துக்குள்ளே இந்த சங்கம், குறிப்பிட்ட சங்கம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த தணிக்கையாளருக்கான தணிக்கை கட்டணத்தை கீறலிடப்பட்ட காசோலை. அது என்ன சார் கீறலிடப்பட்ட காசோலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக காசோலை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் கொடுத்தோன்னா நமக்கு கேஷ் தருவாங்க. இதே கீறலிடப்பட்ட காசோலை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா கேஷில் கேஷ்லாம் தரமாட்டாங்க. அது வந்து இன்னொரு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் போடுவாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு. செகண்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, அட்டவணையிடப்பட்ட, அதாவது கவர்மெண்ட் பேங்க்கில் தான் அந்த கீறலிடப்பட்ட காசோலையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த கட்டணத்தை தவறும் சங்கங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு இயக்குனருக்கு வந்து ஒரு அதிகாரம் இருக்குது. பிரிவு நூற்றி நாற்பத்தெட்டின் படி அந்த சங்கத்தின் மேலே ஜப்தி அதிகாரம் எடுக்கலாம் கூட்டுறவு இயக்குனர். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சில சங்கத்துக்கு வந்து கட்டணம் வந்து அளிக்க தேவையில்லை, அதுலேருந்து விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட இன்ஸ்டியூட்ஸ், பயிற்சி கழகங்கள். செகண்ட் வந்து ஒன்றியம் இருக்கு இல்லையா, கூட்டுறவு ஒன்றியம், அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஆடிட் பண்ண அவங்களுக்கு வந்து விலக்கு. நெக்ஸ்ட் தேர்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நட்டத்தில் இயங்கும் பேக்ஸ். ஓகேவா? நட்டத்தில் இயங்கும் பேக்ஸ்க்கு வந்து தணிக்கை கட்டணம் வந்து வசூலிக்க தேவையில்லை. ஓகே ஓகே இப்போ வந்து சட்டப்பிரிவு பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கூட்டுறவு சட்டப்படி சட்டப்பிரிவு எண்பது உட்பிரிவு ஆறு வந்து தணிக்கை கட்டணத்தை பற்றி பேசுது. இதே விதி எந்த விதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டினுடைய விதியின்படி விதி எண் நூற்றி மூணு தான் வந்து தணிக்கை கட்டணத்தை பற்றி பேசுகிறாங்க. ஓகே, என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஒரு தணிக்கையாளர் வந்து இருக்காங்க. அந்த ஒரு தணிக்கையாளர் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட சங்கங்களை வந்து தணிக்கை செய்யலாம். ஓகேவா? அதுக்கான கட்ட அதுக்கான கட்டணம் வந்து விகிதாச்சார அடிப்படையில் இது எப்படி சொல்கிறதுனா, ஒரு கொஞ்சம் லிசன் பண்ணுங்கள். ஒரு கூட்டுறவு சங்கம் இருக்குது, ஓகேங்களா? ஒரு ஒரு கூட்டுறவு சங்கத்தில் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட தணிக்கையாளர் வந்து ஆடிட் பண்ணலாம், ஓகேவா? ஒன்றுக்கு மேற்பட்ட தணிக்கையாளர் ஆடிட் பண்ணாலுமே எத்தனை தணிக்கையாளர் ஆடிட் பண்ணுறாங்களோ அத்தனை தணிக்கையாளருக்கும் அந்த சங்கம் வந்து கட்டணம் கொடுக்கும். ஓகே, இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு தணிக்கையாளர், நான் வந்து இங்கே ஒரு சங்கம் இருக்குது, அதையும் ஆடிட் பண்ணுறேன். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது, அந்த சங்கத்தையும் நான் ஆடிட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அட் அ டைமில் எனக்கு வந்து சம்பளம் எப்படி கொடுப்பாங்கன்னா, அரசோட விகிதாச்சாரம், அரசு குறிப்பிட்ட அந்த விகிதாச்சார அந்த பர்சன்டேஜ் அடிப்படையில் தான் எனக்கு சம்பளம் கொடுப்பாங்க. ஓகே, அரசு வந்து தணிக்கை க தணிக்கையாளர்களுக்கான தணிக்கை கட்டணத்தை இரு வகையாக தணிக்கையாக கொடுக்குறாங்க. ஓகே, என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரு வகையாக தணிக்கை என்னென்ன நிர்ணயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று தொடர் தணிக்கை, இன்னொன்று வந்து அடிப்படை விதி நூற்றி இருபத்தி ஏழின் படி சராசரி கட்டணம் ஆவரேஜாக எவ்வளோ கொடுக்கலாம், அதுதான். ஓகே, ஃபஸ்ட்டு தொடர் தணிக்கைனா என்ன சார் அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தொடர் தணிக்கை அப்படின்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு பெரிய சங்கம் இருக்குது, அதில் வந்து ஒரு நாளைக்கே வந்து லட்சக்கணக்கில் டிரான்சாக்ஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அந்த இயர் எண்டில் வந்து பல கோடிகள் இருக்கும் அங்கே டிரான்சாக்ஷன். அதை வந்து இயர் எண்டில் நம்மளால் ஆடிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பர்டிகுலர் தணிக்கையாளர் இருப்பாங்க, ஒரு மாதத்துக்கு குறிப்பிட்ட நாள் மட்டும் அந்த சங்கத்தில் வந்து தணிக்கையை மேற்கொள்வாங்க. ஒரு காலாண்டுக்கு ஒரு டைம், அரையாண்டுக்கு ஒரு டைம், இல்லை மாதம் மாதம் மந்த் எண்டுக்கு ஒரு டைம், அந்த மாதிரி தணிக்கை மேற்கொண்டாங்கன்னா தணிக்கையோட லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் இது தொடர் தணிக்கையோட விஷயம். அதுதான் சொல்லுவாங்க தொடர் தணிக்கை கட்டணம்ன்றது வந்து அந்த நாட்களோட அடிப்படையில் அவங்களுக்கு தணிக்கையாளருக்கு காசு போகும். இதே அடிப்படை விதி நூற்றி இருபத்தி ஏழு படி சராசரி கட்டணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நூற்றி இருபத்தி ஏழின் விதிப்படி யார் என்னென்ன தணிக்கைக்கு காசு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு தணிக்கைக்கும் காசு கொடுப்பாங்க. சராசரி கட்டணம், அதாவது வந்து இடைக்கால தணி இடைக்கால தணிக்கை செய்கிறவங்களுக்கும் சரி, தொடர் தணிக்கை செய்கிறவங்களுக்கும் சரி, இந்த சராசரி கட்டணம்ன்ற அடிப்படையில் தான் காசு கொடுப்பாங்க. ஓகே, ஒரு தணிக்கையாளருக்கு என்னென்ன விதமான சம்பளம்லாம் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களோட மாத ஊதியம் கண்டிப்பாக கொடுத்துடணும். அதுக்கப்புறம் அவங்களோட அலவன்சஸ், அகவிலைப்படி மற்றும் இதர படிகள். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு தணிக்கையாளர் லீவ் போட்டாங்கன்னா லீவ் போட்டதுக்கெலாம் சம்பளம்லாம் கட் பண்ண முடியாது, லீவுக்கான காசும் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களோட பென்ஷன் அமௌண்ட், இது எல்லாத்தையும் வந்து கொடுக்கணும். அந்த மேற்கண்ட மூன்று இனங்களின் தொகையும் எதனோட அடிப்படையில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாநில அரசோட நிதித்துறை எவ்வளோ வந்து அவங்க பதவிக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்களோ அந்த தொகையை வந்து மாநில அரசு வந்து கேட்கும். அந்த தணிக்கை சங்கம் வந்து கட்டிடணும் அவங்க பேருக்கு. ஓகேங்களா? இதுதான் இந்த விஷயம். இதில் வந்து நிறைய விஷயம் நீங்கள் வந்து இந்த முடித்த உடனே ரீகால் பண்ணணும். என்னென்ன ரீகால் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து விதி என்ன, நெக்ஸ்ட்டு வந்து வந்து சட்டப்பிரிவு என்ன, அதுக்கப்புறம் உட்பிரிவு என்ன, இதெல்லாம் அப்படியே நீங்கள் ரீகால் பண்ணுங்கள், என்னென்ன விஷயம் படித்தோம் அப்படின்ட்டு. அப்படியே வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சராசரி கட்டணங்களோட விதி என்ன, அதுக்கப்புறம் தொடர் தணிக்கைன்னா என்ன, இந்த விஷயம்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.